இன்றைய தினம் சிறப்பு நிகழ்ச்சியாக குரோதி வருடம், இந்த ஆண்டு பலனை மட்டும் கணக்கில் எடுக்காமல் சித்திரை விஷு என்று நம் அண்டை மாநிலமான பரசுராம சேத்திரம் சொல்லக்கூடிய கேரளாவில் கொண்டாடுவாங்க. இன்றைய தினம் கனிகள் விஷு அப்படின்னா அந்த கனிகள் அதை வைத்து படைப்பது உத்தேகம், உத்தேசம், சிறப்பு. என்ன மாதிரி கனிகளை வச்சு படைக்கணும்? கணவனும் மனைவியும் சேர்ந்தாற்போல் அதற்கு குங்குமம் வைக்க வேண்டும். மங்களகரமான வாழ்க்கையை எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் அருள் புரிவாய் அப்படின்னு முதல் ஒரு பொட்டு வைக்கணும். இரண்டாவதாக உங்களுடைய குலதெய்வம், அவாவாளுடைய குலதெய்வம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது, இது சற்று நான் இந்த கால அவகாசம் கருதி சிறிய விஷயமாக சொன்னாலும் கூட இந்த மாதிரி எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது மேலும் சீரும் சிறப்பும் பெறும். அடுத்ததாக அன்றைய தினம் எம்டிவி நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய தினம் சிறப்பு நிகழ்ச்சியாக குரோதி வருடம், குரோதி வருட தமிழ் வருட பிறப்புக்கு உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் நல்வாழ்த்துக்களுடன் இந்த குரோதி வருடம் அப்படிங்கிற காட்டிலையும் நம்ம எல்லாத்துக்கும் சற்று நினைவுக்கு வருது சித்திரை வருட பிறப்பு. இந்த சித்திரை வருட பிறப்போ எவ்வாறாக நம்ம கடைபிடிக்கணும், எந்த மாதிரி நம்ம வணங்கணும், என்னென்ன பொருட்கள் வைத்து வணங்கணும் அப்படிங்கிற இந்த சிறப்பு நிகழ்வில் இந்த சித்திரை மாத வருடப்பிறப்பை, தமிழ் மாத வருடப்பிறப்பை, குரோதி வருட வருடப்பிறப்பை நம்ம முதல் தெரிஞ்சுக்குவதற்கு முன் இந்த வருடப்பிறப்பு தமிழில் புத்தாண்டு அப்படின்னு நம்ம எல்லோரும் அறிஞ்ச விஷயம். ஆனாலும் கூட இந்த ஆண்டு பலனை மட்டும் கணக்கில் எடுக்காமல் சித்திரை விஷு என்று நம் அண்டை மாநிலமான பரசுராம சேத்திரம் சொல்லக்கூடிய கேரளாவில் கொண்டாடுவாங்க. இன்றைய தினம் கனிகள் விஷு அப்படின்னா அந்த கனிகள் அதை வைத்து படைப்பது உத்தேகம், உத்தேசம், சிறப்பு. என்ன மாதிரி கனிகளை வச்சு படைக்கணும்? பிரதானமாக அந்தந்த வருடத்துக்கு உண்டான ராஜா, மந்திரி, சேனாதிபதினு கணக்கில் எடுப்பாங்க. ஸோ இந்த வருடம் நம் சிகப்பு வண்ண வ பழங்களை வைத்து வணங்கும் பொழுது கூடுதல் சிறப்பு பெறும். உதாரணமாக பிரதானமாக நம்ம பூஜை புனஸ்காரத்திற்கு வாழைப்பழத்தை யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த வருடம் செவ்வாழையை யூஸ் பண்ணுறது இந்த வருடம் முழுவதும் நமக்கு உத்வேகத்தையும் ஆக்கமும் செயலும் மன மகிழ்ச்சியும் கொடுக்கும். அடுத்ததாக மாதுளை, அம்பால கூட மாதுள நிற பூத்தாலே என்று சொல்லப்பட்டிருக்குது. அதனால் அந்த மாதுளம் பழத்தை முழுமையாக வைக்காமல் சற்று கீறி அந்த முத்துக்கள் நமக்கு இருக்கிற, ஏன்னா அம்பாளுடைய அருள் நம்ம எல்லோத்துக்கும் கிடைக்கணும். ஏன் அப்படின்னா இந்த வருட பலனில் கூட குரோதி அப்படின்னா ஒரு வகை பகை உணர்ச்சின்னு அர்த்தம். அக்கம் பக்கத்தார் வீட்டில் மட்டும் இல்லாமல் உற்றத்தார் சுற்றத்தார் அண்டை நாட்டில் எல்லோத்துக்கும் நமக்கு குரோதம் பகை இல்லாமல் ஏற்படுனா ஏற்ப பகை இல்லாமல் இருப்பதற்கு இந்த அம்பாள் நமக்கு அருள் புரிவாள் அப்படின்பதற்காக தான் இந்த மாதுளை பழம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆப்பிள் பழம். இந்த ஆப்பிளாகப்பட்டது சிகப்பு வண்ணமாக இருந்தாலும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் சில வருட பலன்களில் சில இயற்கை இடர்பாடுகள் இருக்கும். அந்த இயற்கை இடர்பாடுகளில் நோய் நொடிகளை தாக்கம் ஏற்படும். அதனை நிவர்த்தி பண்ணுவதற்காக தான் முன்னோர்கள் சில வழிமுறைகளை வச்சாங்க. அந்த மாதிரி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுப்பதற்கு மட்டும் இல்லாமல் நல்ல எண்ணங்களும் நல்ல ஆற்றலும் கொடுப்பதற்கு கனிகள் முக்கியத்துவம் பெற்றது. அதனால் ஆப்பிள் பழம். ஆக இந்த மூன்று வகை பழங்களோட மேலும் தங்களுக்கு பிடித்த பழங்களை வைத்து அன்றைய தினம் நம்ம வழிபடுவது சித்திரை வருட பிறப்பை மேலும் சிறப்பாகும். அடுத்ததாக எவ்வாறாக வழிபடணும்? சித்திரை வருட பிறப்பன்று காலையில் எழுந்தவுடன் இந்த தூ நீராடி விட்டு ஒரு தாம்பலம், அந்த தாம்பலம் பித்தளை அல்லது செம்பு தாம்பாளத்தை எடுத்துக்கொண்டு அதில் வெத்தலையை சுற்றி அடுக்க வேண்டும். அதுக்கு நடுவில் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து கணவனும் மனைவியும் சேர்ந்தாற்போல் அதற்கு குங்குமம் வைக்க வேண்டும். மங்களகரமான வாழ்க்கையை எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் அருள் புரிவாய் அப்படின்னு முதல் ஒரு பொட்டு வைக்கணும். இரண்டாவதாக உங்களுடைய குலதெய்வம், அவாவாளுடைய குலதெய்வம், குலதெய்வம் தெரியாதவங்க கூட அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து இரண்டாவது முறையும் இரண்டு பேரும் சேர்ந்து, சார் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு ரெண்டு பொட்டாக வைக்கணும் அப்படி அல்ல. கணவர் வைக்கும் பொழுது மனைவி அவர்களை தொட்டு கொண்டோ அல்லது மனைவி பொட்டு வைக்கும் பொழுது கணவர் அவர்களுடைய கையை பிடித்து கொண்டோ சேர்ந்து வைப்பதற்கு சமம். மூன்றாவதாக திருப்பி அந்த திலகம் அப்படின்னு சொல்கிறது நம் முன்னோர்களை, இந்த வருடப்பிறப்பில் நம்ம முன்னோர்களை நினைப்பது ரொம்ப சிறப்பு பெற்றது. மூணாவதாக நம்ம முன்னோர்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு சொல்லி அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு திலகம், அதாவது குங்குமம் வைத்துவிட்டு அந்த பாத்திரத்தை அந்த தட்டை எடுத்து நம்மளுடைய சாமி படத்துக்கிட்ட வைத்துவிட்டு அன்றைய தினம் கூடுமான அளவு வெள்ளை கலர் புஷ்பங்களை நம்ம வீட்டில் இல்லத்தில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு அணிந்து வீட்டில் செய்யப்பட்ட இனிப்பு, இனிப்பு சுக்கிரனுக்கு உகந்தது. வீட்டில் செய்யப்பட்டக்கூடிய இனிப்பை வைக்கும் பொழுது சுக்கிர கடாட்சம் கடந்து புது வீடு வாங்குவதற்கும் நோய் நொடிகளில் இருக்கிறவங்க அதிலிருந்து விடுபடுவதற்கும். சார் இனிப்பே ஆகாது, நீங்கள் இனிப்பை படைச்சா நோய் நொடி நிவர்த்தி ஆகுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது சுக்கிரனுக்கு சுக்கராச்சாரியார்னு பேர், அவருக்கு மட்டுமே இறந்தவர்களை மீட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு உள்ள மந்திரம் தெரிந்தவர். அதனால் அவரை இனிமைப்படுத்தினால் நமக்கு நோயே வந்து நம்ம பில்லு கட்டியே நம்ம இறந்து போயிடுறோம். அந்த தன்மை இல்லாமல் கொண்டு வருவாராம். அதனால தான் வீட்டில் செய்தக்கூடிய இனிப்பு சுக்கிரனுக்கு உகந்தது. அப்போ அந்த இனிப்பை வீட்டில் செய்து அதை நிவேதானம் பண்ணி, குறிப்பாக காய வைத்தக்கூடிய பால், அப்புறம் பஞ்ச பாத்திரத்தில் உத்ராணின்னு சொல்லுவாங்க, பஞ்ச பாத்திரம் உத்ராணியில் சுத்தமான நல்ல நல்ல தண்ணி. இது ஏற்கனவே நம்ம சாமி படத்தில் நம்ம தண்ணி வைத்திருந்தாலும் கூட அன்றைய தினம் ஒரு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைத்துக் கொள்வது கூடுதல் சிறப்பு. அந்த கணவன் மனைவி வீட்டில் உள்ள அத்தனை பேரும், ஒரு கால் நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்திருந்தாலும் கூட அன்று முழுவதும் வாழை இலையை பயன்படுத்தணும். காலை, மதியம், இரவு நம்ம சாப்பாடக்கூடிய சாப்பாட்டில் அந்த வாழை இலையை உணவுக்கு பயன்படுத்துவது, சுவாமிக்கு நிவேதானம் பண்ணும் பொழுது வாழை இலையில் படைப்பது, இது இன்னும் கூடுதல் சிறப்பு பெறும். அன்றைய தினம் நம்ம ஏற்றக்கூடிய விளக்குகள் நெய்யும் நல்லெண்ணெயும் கலந்து ஏற்றுவது சிறப்பு. ஆலயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றுவாங்க. பஞ்சக்கூட்டு எண்ணெய், இழுப்ப எண்ணெய், இப்படி நிறையா இருந்தாலும் இந்த வருடத்துக்கு உகந்தது நான் நெய்யும் நல்லெண்ணெயும் கலந்து தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றுவது மட்டும் இல்லாமல் அந்த விளக்காகப்பட்டக்கூடிய அந்த விளக்கில் மூன்று நிறைய விஷயங்கள் இருக்குது. பின்வரும் நிகழ்ச்சியில் விளக்கை பற்றி சொல்கிறேன். அதில் விளக்கு ஏற்றின பிறகு சந்தன குப்பம் பெண்களாக வீட்டில் எத்தனை பெண்கள் இருக்கீங்களோ, ஒரு மக இருந்தாலும் சரி, இரண்டு பிள்ளைகள் இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகள் எல்லோருமே விளக்கினுடைய பாதத்தில் சந்தன குங்குமம் வைத்து ஒரு பூவை எடுத்து சுற்றி மாலை போல் கட்ட வேணும். அதாவது மாலை போடுற மாதிரில சுற்றி நம்ம கையில் கட்டுறோம்ல, அந்த மாதிரி விளக்குக்கு கட்டுவது. சித்திர வருட பிறப்பே, ஏ சித்திர மாதாவே, என்னுடைய குலதெய்வத்தின் அருளால் எங்கள் வீட்டுக்கு உன்னை இனிமையாக வரவேற்கிறேன். இங்கு தங்கி எங்களுடைய குறை நிறைகளை நிவர்த்தி பண்ணி எங்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கையை கொடுப்பாயாக. இந்த சித்திர தாயின் அம்சமாக இருக்கக்கூடிய என் மகாலட்சுமி தாயே, என்னுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய அம்பாளே, அல்லது உங்களுக்கு பிடிச்ச இஷ்டமான தெய்வத்தினுடைய அம்பாளே அப்படின்னு சொல்லி தான் இந்த பூவை கட்டக்கூடிய ஒரு அம்சம் உண்டு. அன்றைய தினம் அடுத்ததாக எந்த விதமான அபங்கம் செய்யல், ஒருத்தர் ஒரு பிடிக்காத ஒரு சமாச்சாரத்தை பேசினால் கூட அல்லது இடர்பாடுகள் பண்ணால் கூட அபங்கச்சொல் பேசாமல் ஒரு நாள் பொழுதாவது கடைபிடித்தால் உங்கள் வீட்டில் குன்றாத செல்வமும் வளமையும் கொடுப்பாளாம் இந்த சித்திரை தேவி. அதனால தான் அந்த சித்திரை வருட பிறப்புக்கு இவ்வளோ சிறப்பு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது, இது சற்று நான் இந்த கால அவகாசம் கருதி சிறிய விஷயமாக சொன்னாலும் கூட இந்த மாதிரி எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது மேலும் சீரும் சிறப்பும் பெறும். அடுத்ததாக அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு, ஆலயங்களுக்காக சென்று வரிசையில் நிறுந்தி வருந்தி கடவுளை பார்க்க வேண்டாம். வரிசையில் நின்று பார்த்தினால் முன்னேற்றமான வாழ்க்கை கொடுப்பானா. இன்றைக்கும் திருப்பதிக்கோ அல்லது பெரிய பெரிய ஆலயங்களுக்கு போகும் பொழுதோ பண பழக்க பழக்க வழக்கத்தையோ அல்லது பொருளாதாரத்தை பழக்க வச்சு முன்னே சென்று சாமி கும்பிடுவது இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் வரிசையில் நின்று சேவித்தவர்களை ஒருபொழுதும் அந்த அண்ணாமலையாரும் அந்த ஏழுமலையாரும் கைவிடுவதில்லை. மாறாக அவர்கள் மகத்தான வாழ்க்கை வரார்கள். அன்றைய தினமாவது உங்களுடைய செல்போன்களை எல்லாம் அணைத்து விட்டு கடவுள் திருநாமா தெரியுமோ தெரியாதுன்னா கூட ஆலயம்னு சொல்லக்கூடியது தான் உங்கள் வீடு, ஆலயம்னு சொல்லக்கூடியது தான் உங்கள் மனது. அப்பேருக்கு எல்லாம் தலைமை இடமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு செல்லும் பொழுது ஒரு மனதாக சற்று பொறுத்து சற்று வரிசையில் நிருந்து வருத்தி பார்க்க வேண்டாம். வரிசையில் நின்று கடவுளை வணங்குங்கள். இந்த சித்திரை மாத குரோதி வருடம் பகமை இல்லாமலும் குரோதம் இல்லாமலும் விரோதம் இல்லாமலும், மாறாக உங்களுக்கு ஜாதகத்தில் ஒரு சில இடர்பாடுகள் அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியை கணக்கில் எடுத்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய சில கிரகச்சாரங்கள்லாம் கணக்கில் எடுக்கும் பொழுது புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் பிறக்கட்டும், முதியோர்கள் இல்லாமல் இல்லாமல் ஒளியட்டும், இந்த நாட்டில் நம்ம எல்லோத்துக்கும் ஏற்படக்கூடிய நோய் நொடிகள் குறையட்டும், மருந்து மாத்திரைகள் வாங்கக்கூடிய செலவு இந்த இன்றையிலிருந்து நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சார்ந்தவர்களுக்கும் குறையட்டும் சொல்லி கடவுளாகிய கூடிய அந்த கடவுளை இருகரம் கூப்பி உள்ளத்தினுடைய மகிழ்ச்சியோடு சித்திரை பிறப்பனுக்கு வணங்குங்கள். ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் எல்லா ஆலயங்களையும் வசந்த உற்சவம், ஒவ்வொரு திருவிழாக்கள் நடந்தாலும் சித்திரைக்கே பெயர் பெற்றக்கூடியவள், நம்ம எல்லாத்தையும் தாயாக காக்கக்கூடியவள் அம்பாளுக்கு நிறைய திருநாமங்கள் இருக்குது. ஆனாலும் கூட மீன் அப்படிங்கிறது என்னன்னா குஞ்சு பொரித்து விட்டு தன் கண் மூலியமாகவே அதை அடை காத்து காக்குமா. அந்த போல் மதுரை மீனாட்சியினுடைய திருவிழாகப்பட்டது இதோ இப்போ நடைமுறையில் இருக்குது. அன்றைய தினம் சித்திரை வருட பிறப்பன்று, இந்த குரோதி வருட பிறப்பன்று அன்னை மீனாட்சியை மனதாரவோ முடிந்தால் நேரில் சென்றோ அல்லது அவர் திருவிழாவில் சென்று வணங்குங்கள். அவள் உங்களை தாயை போல் காப்பதனால் அன்னை மீனாட்சியின் அருளால் நம்மளுடைய எல்லோருடைய வழக்கும் சிறப்பு பெறும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்நாத அடிமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.